ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, double chocolate brownie 1/4 kilo மெஷர்மெண்ட்டில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம ஆல்ரெடி 1/2 kg brownie வந்து மெஷர்மெண்ட் பண்ணி போட்டிருக்கோம். பட் அதுலேயும் கமெண்ட்லேயும் சரி, என்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் சரி, 1/4 கேஜியில் மெஷர்மெண்ட்டில் வந்து brownie செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ. அது 1/4 கேஜி நான் கிளாசிக் brownie யாக செய்யாமல் டபுள் சாக்லேட் brownie யாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். போக அந்த வீடியோவில் நம்ம கொரியர்லாம் எப்படி டிஸ்பேச் பண்ணலாம், எந்த கொரியரில் நான் வந்து போடுறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் சுகர் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துடலாம். 35 கிராம் பவுடர் சுகர் வந்து நான் எடுத்துக்கிறேன். மெஷர்மெண்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 35 கிராம் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் brown sugar வந்து 35 கிராம் எடுத்துக்கிறேன். டோட்டலாக 70 கிராம் வந்து சுகர் எடுக்கணும். உங்களுடைய brownie வந்து ஃபட்ஜியாக வரணும் அப்படின்னா பவுடர் சுகர் ப்ரௌன் சுகரையும் இதே மாதிரி நம்ம பாதி பாதி அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஃபட்ஜியாக நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும். இல்லைனா நீங்கள் பவுடர் சுகர் மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அப்படியே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ப்ரௌன் சுகரும் நாட்டு சக்கரையும் ஒன்றான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ரெண்டுமே ஒன்று கிடையாது. ப்ரௌன் சுகருங்கிறது வேறு, நாட்டு சக்கரைங்கிறது வேறு. நான் பாரிஸ் பிராண்டுடைய ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துக்கிறேன். அது பாக்கெட்லேயே ப்ரௌன் சுகர்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நாட்டு சக்கரை அப்படிங்கிறது அது வேறு, அது ஜாகரி பவுடர்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நீங்கள் இந்த ப்ரௌன் சுகர் அப்புறம் பவுடர் சுகருக்குலாம் பதிலாக நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி பண்ணுறதா இருந்தாலும் சேம் இதே மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் 45 கிராம் அளவுக்கு maida வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் மைதாக்கு பதிலாக நீங்கள் வீட்டு அப்புறம் கம்பு மாவு நீங்கள் எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட் எல்லாமே சேம் தான். 45 கிராம் maida வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கொக்கோ பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கிறேன் 5 கிராம்ஸு. கொக்கோ பவுட்ரு நல்லா பிராண்டுடைய கொக்கோ பவுடரை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. லோ குவாலிட்டியில் கொக்கோ பவுட்ரு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய brownie யில் வந்து நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காது. ஸோ பிராண்டட் கொக்கோ பவுடரை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கொக்கோ பவுட்ரு மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதே மைதாவோட சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ட்ரை இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு. இப்போ ரெண்டையும் இது போல் நல்லா சூப்பராக சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து சாக்லேட்டையும் பட்டரையும் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துடலாம். டார்க் காம்பவுண்டு 70 கிராம் எடுத்துக்கிறேன். நான் 2M dark compound use பண்ணுறேன். உங்களுக்கு எந்த காம்பவுண்ட் கிடைக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். பட் 2M நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறப்போ டேஸ்ட் வைஸ் நல்லா சூப்பராக இருக்குது. சுகர் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம காம்பவுண்டை மெஷர் பண்ணி எடுக்கணும். இப்போ 70 கிராம் காம்பவுண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம மெல்ட் ஆகி வரும்போது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டர் வந்து 40 கிராம் எடுத்துக்கிறேன். பட்டருமே நல்லா குவாலிட்டியான பட்டர் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் brownie யில் பட்டர் ஸ்மெல்லு வந்து இருக்காது. இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இல்லைனா ஓடிஜியில் 5 மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்துடலாம். எப்போவுமே ஓடிஜியில் டபுள் ராட் ஆன் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுப்பேன். நல்லா மெல்ட் ஆகி கிடைக்கும். நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை ஓடிஜியில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வந்து எடுத்துக்கிறேன். 1/4 கிலோக்கு ஒரு எக்கு போதும். நம்ம இதை ஓடிஜியில் வைக்கிற டைமில் நம்ம டின்னையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். டின்னில் எப்படி நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போடுறேன் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்ஸுமே வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆயில் எதுவுமே அப்ளை பண்ணாமல் டின்னை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரத்தன்மை இருக்கும் போதே நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டோம் அப்படின்னா நமக்கு அதுலேயும் நல்லா ஸ்டிக் ஆகிடும். ஸோ நமக்கு பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம டின்னை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த மெத்தட் தான் எப்பவுமே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் ஒரு எக்கு வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா வெண்ணிலா எசன்ஸு 1/4 டீஸ்பூனும் பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் புஷ் பிராண்டுடைய வெண்ணிலா எசன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம விஸ்கே போதும், பிளெண்டர்லாம் தேவையில்லை. 1/2 kg வரைக்குமே brownie வந்து நம்ம விஸ்காலே பண்ணிடலாம். நீங்கள் வந்து 3/4 kg இல்லை 1 kgலாம் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் பிளெண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். எக்கு வந்து நல்லா வந்து விஸ்கை வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் வந்து பவுடர் சுகர், ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். brownie வந்து ரொம்ப ஈஸி தான், பிகினர் கூட சூப்பராக பண்ணிடலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணுறப்போ அது நல்லா வந்து கரைஞ்சி டிசால்வ் ஆகி கிடைக்கணும் நமக்கு. நம்ம ஆட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு டார்க் கலரில் இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சுகரும் ப்ரௌன் சுகர் எல்லாமே டிசால்வ் ஆகி நல்லா ஒரு லைட் கலரில் கிடைக்கும். இப்போ நம்ம ஓடிஜியில் வச்சுருந்த சாக்லேட் அண்ட் பட்டரும் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் வந்து விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். சாக்லேட்டும் பட்டரும் வந்து நல்லா வந்து கம்பைன் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டபுள் பாயிலிங் மெத்தட் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பவுலில் கீழே வந்து ஹாட் வாட்டர் வச்சுட்டு அதுக்கு மேலே கிளாஸ் பவுல் அப்படி இல்லைனா ஏதாவது சில்வர் பவுல் நீங்கள் எது வேணுமோ வச்சுக்கலாம். அதில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு இது போல் கிடச்சிரும். பவுலு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்துக்கு மேலே தான் இருக்கணும். அந்த தண்ணியை வந்து டச் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுதான் டபுள் பாயிலிங் மெத்தடு. நான் எப்போவுமே ஓடிஜியில் வச்சு தான் எடுப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஓடிஜியில் வச்சே எடுத்துக்கலாம். கம்பைன் ஆகிற அளவுக்கு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம எக் மிக்சரை வந்து எடுத்து மறுபடியும் அகைன் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுகர் வந்து நம்மளுக்கு டிசால்வ் ஆகி கிடைக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் brownie யில். மற்றபடி பாக்கி எல்லாமே ஈஸியான மெத்தடு தான். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்குமே இப்போ பாருங்கள் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பாருங்கள் கலர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். எக்கும் வந்து நான் ஓரளவுக்கு பீட்டாகி கொஞ்சம் ஃப்ளஃபியாகவும் வந்திருக்கும். டெக்ஸ்சர் வர அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சுகர் வந்து நல்லா டிசால்வ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதில் நீங்கள் கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா ஓரத்தில் லேசாக வந்து கை வச்சுட்டு எடுத்து பாருங்கள், நர நரப்பாக இருக்கா அப்படின்னு சுகரு. அப்படி இல்லை அப்படின்னா சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சுகர் இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஓடிஜி வந்து நான் ப்ரீ ஹீட் கொடுத்துக்கிறேன். 180 டிகிரியில் 30 மினிட்ஸ் வச்சுட்டு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் கொடுத்துக்கிறேன். இந்த டைமிங்கில் கரெக்டாக நீங்கள் வந்து ஓடிஜி ப்ரீ ஹீட் கொடுத்தீங்க அப்படின்னா பேட்டர் ரெடி ஆகிறதுக்கும் 10 மினிட்ஸ் ஓடிஜி ப்ரீ ஹீட் பண்ணி வரதுக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சாக்லேட் மிக்சரை வந்து நம்ம எக் கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரோ வேஸ்டேஜில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து வலிச்சு விட்டுக்கோங்க. நம்ம வந்து முட்டை மிட்டாய் கிளாஸும் வந்து போட்டிருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். கம்மியான ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த கிளாஸ்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நிறைய நாலேஜ் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். என்னுடைய பிஸ்னஸ் ரெசிபி தான் நான் அதுலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் brownie மட்டும் தான் வந்து இது வரைக்கும் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேக்கிங் மெனுவில் நான் முட்டை மிட்டாயை நீங்கள் வந்து ஆட் பண்ணி பண்ணலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ சாக்லேட் மிக்சரை எக் மிக்சரோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ட்ரை இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஃபட்ஜியான கிரிங்கிள் டாப்போட brownie வந்து உங்களுக்கு வரும். 1/2 kg brownie நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது கீழே கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ பேர் எனக்கு குட்டான ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப thank you. நம்மளுடைய சேனலில் பேக்கிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. பென்டோ கேக் ரெசிபி போட்டிருக்கோம், அப்புறம் டீ கேக் ரெசிபி போட்டிருக்கோம், எல்லாமே இருக்குது. எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். பிளாண்டி ரெசிபியும் போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து பேக்கிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க டின்னில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு டின் வந்து எடுத்துக்கிறேன். 1/4 kg brownie பண்ணுறதுக்கு 5 இன்ச்சு ஸ்கொயர் டின்னு, அப்படி இல்லைன்னா 4 இன்ச்சு ஸ்கொயர் டின் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் 1/2 kg பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 7 இன்ச்சு ஸ்கொயர் டின் யூஸ் பண்ணலாம். இல்லை 8 இன்ச்சு ஸ்கொயர் டின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் 1/4 kgக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு ஸ்கொயர் டின் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 பீசஸ் கிட்ட வரும். ஸ்பேச்சுலா வச்சு விஸ்கை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேட்டரியும் வந்து ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ண வேணாம். ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டின்னில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம பவுலில் உள்ள எல்லாமே வந்து க்ளீனாக வந்து டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஸ்கியூவர் வச்சுட்டு ஏர் பபுள்ஸ் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம டபுள் சாக்லேட் ஆகட்டும், அதுக்கு மேலே நட்ஸ் டாப்பிங்ஸ் ஆகட்டும், எது வேணுமோ நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஏர் பபுள்ஸ் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டார்க் காம்பவுண்ட் அப்புறம் மில்க் காம்பவுண்ட் ரெண்டுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம பேட்டருக்கு மேலே வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சில கஸ்டமர் வந்து எனக்கு நிறைய லோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கஸ்டமர் எப்படி விரும்பி கேட்குறாங்களோ அதே மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். இதுலேயே வந்து நம்ம ஒயிட் சாக்லேட்டும் சேர்த்து ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் ட்ரிபிள் சாக்லேட் brownie. இது வந்து டபுள் சாக்லேட் ப்ரௌனிங்கிறதுனால ரெண்டு விதமான சாக்லேட் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுலேயே உங்களுக்கு நட்ஸ் brownie வேணும் அப்படின்னா நட்ஸை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த பேட்டருக்கு மேலே நம்ம நட்ஸை வந்து டாப்பிங்ஸாக கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் நட்ஸ் brownie. இந்த வீடியோவிலே நிறைய Vareity Brownies வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே என் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லா சாக்லேட்டுமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். நம்மளுடைய double chocolate brownie வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை ஓடிஜியில் 30 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுத்துடலாம். ஓடிஜியோட டைமிங் வந்து ஒரு ஒரு ஓடிஜிக்குமே சேஞ்ச் ஆகும். நம்ம ஓடிஜி பற்றி வீடியோ போட்டிருக்கோம், அதுலேயே டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். நான் 180 டிகிரியில் சிங்கிள் ராடு கீழே உள்ள ராடு மட்டுமே ஆன் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ்க்கு நான் வந்து ஓடிஜியில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். brownie எப்போவுமே நான் வந்து சிங்கிள் ராட் மட்டும்தான் ஆன் பண்ணி வைப்பேன். லாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் தான் டபுள் ராட் வந்து ஆன் பண்ணிப்பேன். நம்மளுடைய brownie சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு டூத் பிக் வச்சுட்டு நம்ம நடுவில் வந்து இன்செர்ட் பண்ணி பார்க்குறப்போ அதில் எதுவுமே வந்து ஒட்டாமல் க்ளீனாக வரணும். இது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம டின்லேருந்து வெளியிலே எடுக்கணும். நீங்கள் கூல் டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா brownie வந்து கண்டிப்பாக பிரேக் ஆகிடும். இந்த brownie பார்த்தீங்கன்னா கொரியர் ஆர்டருக்காக தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். அதனால் நான் எப்படி கொரியருக்கு சென்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த brownie வந்து உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். 296 கிராம் கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் சாக்லேட்டில் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம இதை வந்து ஈவனாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு ஷார்ப்பான நைஃபை வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லைன் மார்க் வந்து பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபட்ஜியாக சூப்பராக கிரிங்கிள் டாப்போட இருக்குது அப்படின்னு. நீங்கள் கொரியரில் சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி கிளிங் ராப் போட்டு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் brownie ட்ரை ஆகாமல் கஸ்டமர் கைக்கு வந்து ரீச் ஆகும். நம்ம வந்து brownie தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கில். தமிழ்நாட்டுக்குள்ளே brownie நமக்கு இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு brownie ரிசீவ் ஆகிடும். அது போக அதர் ஸ்டேட்டுக்குமே நம்ம வந்து brownie டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஜஸ்ட் 2 டேஸில் அதர் ஸ்டேட்டுக்குமே ரிசீவ் ஆகிடும். brownie நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வாங்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது போல் கிளிங் ராப் போட்டு சேஃபாக தான் டிஸ்பேச் பண்ணுவோம். நீங்களும் வந்து brownie கொரியர் அனுப்பணும் அப்படின்னா இதுமாதிரி கிளிங் ராப் வந்து வாங்கிக்கோங்க. இது ஃபுட் கிரேடட் தான். வாங்கிட்டு இது போல் ப்ரௌனியை வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுட்டு ஃபுல்லாக brownie ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லா ப்ரௌனியுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இது போல் ஸ்வீட் பாக்ஸ் வந்து எல்லா எசென்ஷியல் ஷாப்லேயே கிடைக்கும். நம்ம brownie பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம கொரியருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் பாக்ஸில் வச்சு தான் எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை. ஈவன் நம்ம அதர் ஸ்டேட்டுக்குமே கூட இந்த ஸ்வீட் பாக்ஸில் வச்சு தான் நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். சூப்பர் சேஃப் அண்ட் செக்யூராக கஸ்டமருக்கு போய் ரீச் ஆகிடுது. எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிட்டை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு செல்லோ டேப் மாதிரி அதையும் வந்து போட்டு ஒட்டிக்கலாம். அப்போ லிட்டுமே வந்து நமக்கு ஓப்பன் ஆகாது. அதனால் நல்லா சேஃபாக இருக்கும் நமக்கு கஸ்டமருக்கு சேரும் போதும். இப்போ இது போல் கொரியர் பேக்கில் போட்டு நம்ம வந்து டிஸ்பேச் பண்ணிடலாம். இதிலே நம்ம வந்து அட்ரஸும் எழுதிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன் அந்த கொரியர் கவரு. எல்லா சைஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த கொரியர் கவரில் பார்த்தீங்கன்னா 1 kg வரைக்குமே brownie வந்து நம்ம சென்ட் பண்ண முடியும். இதேமாதிரி நல்லா சேஃபாக மடித்து விட்டு அதுக்கு மேலேயே நான் வந்து டேப் போட்டு ஒட்டிடுவேன். ஒட்டிட்டு டாப்பில் வந்து அட்ரஸ் எழுதிடுவேன். வீடியோட எண்டிங் நம்ம வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. வேறு என்ன ரெசிபி போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம முட்டை முட்டை கிளாஸும் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ எண்டிங்கில் கொடுக்குறேன். அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கிறவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.